குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நாளை மறுநாள் டெல்லி செல்கிறார். முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக அம்மா அணி எம்பிக்கள் கூட்டம் சென்னையில் நேற்று நடைபெற்றது. அப்போது நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு விலக்கு கோரியும் காவிரி விவகாரம் தொடர்பாகவும் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப எம்பிக்களுக்கு முதல்வர் பழனிசாமி அறிவுறுத்தினார். மேலும் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பாஜக வேட்பாளர் வெங்கையா நாயுடுவை ஆதரிக்குமாறும் அவர் எம்பிக்களுக்கு அறிவுறுத்தினார்.
வருகிற ஐந்தாம் தேதி, ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தமிழகத்தினுடைய துணை ஜனாதிபதி, நாடாளுமன்ற மாநிலங்களவையினுடைய தலைவர் அவர்களுடைய தேர்தல் வரவிருக்கிறது. அதற்கும் ஏற்கனவே ஜனாதிபதி அவர்களை ஆதரித்ததை போன்று மாண்புமிகு வெங்கையா நாயுடு அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்கிற கொள்கை முடிவினை எங்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதை அனைத்து நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்களும் நாங்கள் ஏற்றிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.